ನಿನ್ನ ದಾಸನೂ ಆಗಿ ನಿನ್ನ ಎಂಜಲುಂಡವನ ನೀನು ಉದಾಸೀನ ಮಾಡಿದರೆ ಲೋಕರು ನಗರೇ ನಿನ್ನ ಚರಣ ಕಮಲವನು ಕೊರಳಲ್ಲಿ ಕಟ್ಟುವೆ ಎನ್ನ ಕಾಯೋ ಪುರಂದರ ವಿಠಲ.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுடைய உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 181வது எபிசோட். ஸோ இது வரைக்கும் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மேன்மேலும் அன்பும் ஆதரவும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். இது தடவை என்னதுனாக்கா, ஹனுமன் ஜெயந்தி வருகிறது, ஹனுமனுடைய பிறந்தநாள் வருகிறது. அதை ஒட்டி அவரை போற்றும் விதமாக புரந்தரதாசர் பாடிய ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளலாம்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன பாட்டு? வீர ஹனும பகு பராக்கிரமா சுக்ஞான வித்து பாலிசன்ன ஜீவரோத்தமா அப்படிங்கிற ஒரு பாடல் தான் புரந்தரதாசர் பாடல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த மத்த மத சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த முக்கிய பிராணர் தான் ஜீவோத்தமன். அந்த முக்கிய பிராணனுடைய அவதாரமாகத்தான் ஹனுமனாகட்டும், இந்த பீமசேன மகாராஜாவாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய மத்வாச்சாரியர், இவர்கள்லாம் வந்து அனுமனுடைய அவதாரங்கள் தான். அனுமனுடைய அவதாரம் தான் பீமசேன தேவரும், அவருடைய அவதாரம் தான் வந்து நம்மளுடைய மத்வாச்சாரியார். அதனால நார்மலி இந்த தாசர்கள் பாடும் பொழுது, ஹனுமனை பாடும் பொழுது ஹனுமனை பாடுவதாக ஆரம்பிப்பார்கள். முதல் ஒரு பத்தியிலே ஹனுமனை பற்றி பாடுவார்கள், அவனுடைய பராக்கிரமங்களை பற்றி பாடுவார்கள். இரண்டாவது பத்தியிலேயே இந்த பீமாவதாரத்தை எடுப்பார்கள். பீமசேன தேவர் இருக்கிறார்களே அவரை பற்றி பாடுவார்கள், அவர் செய்த பராக்கிரமங்களை சொல்லுவார்கள். அதுக்கப்புறம் மூன்றாவது பத்தியிலே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா மத்வாச்சாரியரை பற்றி அவருடைய சிறப்புகளை சொல்வார்கள். அது போல அமைந்த பாடல் தான் இது. ஸோ இதுலயும் வந்து புரந்தரதாசர் என்ன பண்றாரு, ஹனுமா பீமா மத்வா அந்த அவதாரங்களை புகழ்ந்து போற்றி புகழ்ந்து பாடுகிறார். அந்த பாடல் தான் எடுத்துக்கொண்டோம். இந்த பாடலை வந்து திரு வி ராகவேந்திரன் அவர்கள் பாடியிருக்கிறார். இவர் வந்து ஆக்சுவலி சென்னையை சேர்ந்தவர் தான், இப்ப பெங்களூர்ல இருக்காரு. இவர் ஒரு மிகச்சிறந்த பாடகர், கர்நாடக சங்கீத பாடகர். எல்லா இடத்துலையும் பாடல்கள் கச்சேரி செய்யக்கூடியவர். இவர் கர்நாடக சங்கீதம் கத்துக்கவே இல்லை, தானாக கற்றுக்கொண்டு இந்த மாதிரி கச்சேரிகள் செய்து கொண்டிருப்பார். இதெல்லாம் மேலே ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர், நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பிலே பாடல் எழுதியிருக்கிறார். சிம்பனி கம்பெனிகளுக்காக நிறைய பாடல்கள் இருக்கிறார். அவருடைய பாடல்கள்லாம் ரொம்ப ஃபேமஸான பாடல்கள்லாம் இருக்கு. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமேன்னு ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து கன்னடத்திலே பாடல்கள் எழுதியிருக்கிறார். மந்த்ராலயா பிருந்தாவனா தன்னு தும்பிதேன்னு சொல்லிட்டு நம்ம வி பிரசன்னா பாடியிருக்கார், வி வி பிரசன்னா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸோ அது கன்னட ஆல்பம். ஸோ கன்னடத்திலே பாடல் எழுதக்கூடியவர்கள், தமிழிலே பாடல் எழுதக்கூடியவர்கள், நிறைய பாடல்கள் இவரோட பாடல்கள் வந்து இந்த ஜோதி டிவியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த உற்சவங்கள் காட்டும்போது பேக்ரவுண்ட்ல இந்த பாடல்களுடைய பாடல்கள்லாம் வரும். பெருமாள் மேல் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரன் மேல் பாடல்கள் எழுதியிருக்கிறார். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார் இவர். ஸோ அது இல்லாமல் இவர் இசையமைத்து பாடக்கூடியவர். இவ்வளவு ஒரு இது இருந்தாலும் மிகவும் தன்னடக்கமுடையவர், மிகவும் கர்வமே இல்லாதவர், மிகவும் பணிவானவர். அதுதான் அவருடைய சிறப்பே.
விநாயக கவச்சம்னு ஒன்று எழுதியிருக்காரு. நிறைய எழுதியிருக்காரு பாட்டு. இவர் எனக்கு என்கிட்ட லிஸ்டே இல்லை, எக்கச்சக்கமாக பாட்டு எழுதி வச்சிருக்காரு. நிறைய ஆல்பம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அவர் தான் இந்த தடவை என்ன பண்ணியிருக்காருனாக்கா இந்த பாடலை பாடி தர ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்ன பண்ணுவோம், முதல்ல திரு ராகவேந்திரன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்ப திரு வி ராகவேந்திரன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ಸುಜ್ಞಾನವೀತು ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವನೋತ್ತಮ. ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ಸುಜ್ಞಾನವೀತು ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರುತ್ತಮ. ರಾಮದೂತ ನೆನೆಸಿಕೊಂಡಿನಿ, ರಾಕ್ಷಸರ ವನವನೆಲ್ಲ ಜಯಿಸಿ ಬಂದೆ ನೀ. ರಾಮದೂತ ನೆನೆಸಿಕೊಂಡಿನಿ, ರಾಕ್ಷಸರ ವನವನೆಲ್ಲ ಜಯಿಸಿ ಬಂದಿನಿ. ಜಾನಕಿಯ ಉಂಗುರವಿತ್ತು ಜಗದಿಗೆಲ್ಲ ಹರುಷವಿತ್ತು. ಜಾನಕಿಯೇ ಉಂಗುರವಿತ್ತು ಜಗದಿಗೆಲ್ಲ ಹರುಷವಿತ್ತು. ಚೂಡಾಮಣಿಯ ನಾಮಗಿತ್ತು ಲೋಕತಿ ಪ್ರಖ್ಯಾತನಾದ. ಚೂಡಾಮಣಿಯ ನಾಮಗಿತ್ತು ಲೋಕತಿ ಪ್ರಖ್ಯಾತನಾದ. ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ಸುಜ್ಞಾನವೀತು ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರೋತ್ತಮ. ಗೋಪಿಸುತನ ಪಾದ ಪೂಜಿಸಿ ಗದೆಯ ಧರಿಸಿ ಬಕಾಸುರನ ಸಂಹರಿಸಿ. ಗೋಪಿಸುತನ ಪಾದ ಪೂಜಿಸಿ ಗದೆಯ ಧರಿಸಿ ಬಕಾಸುರನ ಸಂಹರಿಸಿ. ದ್ರೌಪದಿಯ ಮೊರೆಯ ಕೇಳಿ ಕರುಣದಿಂದ ತೊರೆತಿ ಬಂದು. ದ್ರೌಪದಿಯ ಮೊರೆಯ ಕೇಳಿ ಕರುಣದಿಂದ ದೊರೆತಿ ಬಂದು, ಪಾಪಿ ಕೀಚಕನ ಕೊಂದು ಭೀಮಸೇನ ನೆನೆಸಿಕೊಂಡ. ಪಾಪಿ ಕೀಚಕನ ಕೊಂದು ಭೀಮಸೇನ ನೆನೆಸಿಕೊಂಡ. ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ಸುಜ್ಞಾನವೀತು ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರುತ್ತಮ.
ಮಧ್ಯಕೇಶನಲ್ಲಿ ಜನಿಸಿನಿ, ಬಾಲ್ಯದಲ್ಲಿ ಮಸ್ಕರಿಯ ರೂಪಗೊಂಡಿನಿ. ಮಧ್ಯಕೇಶನಲ್ಲಿ ಜನಿಸಿನಿ, ಬಾಲ್ಯದಲ್ಲಿ ಮಸ್ಕರಿಯ ರೂಪಗೊಂಡಿನಿ. ಸತ್ಯವತಿಯ ಸುತನ ಬಳಿದೆ ಸನ್ಮುದದಿ ಭಾಷೆ ಮಾಡಿ, ಸತ್ಯವತಿಯ ಸುತನ ಬಳಿದೆ ಸನ್ಮುದದಿ ಭಾಷೆ ಮಾಡಿ, ಸಜ್ಜನರ ಪೊರದ ಮುದ್ದು ಪುರಂದರ ವಿಠಲದಾಸ, ಸಜ್ಜನರ ಪೊರದ ಮುದ್ದು ಪುರಂದರ ವಿಠಲದಾಸ. ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ವೀರ ಹನುಮ ಬಹು ಪರಾಕ್ರಮ, ಸುಜ್ಞಾನರೀತು ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರೋತ್ತಮ, ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರೋತ್ತಮ, ಪಾಲಿಸೆನ್ನ ಜೀವರೋತ್ತಮ.
ஸோ திரு we Raghavendran அவர்கள் எப்பொழுதும் போல மிக நன்றாக பாடி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப பாருங்க, இப்ப பாடலுடைய பல்லவிக்கு போவோம். வீர ஹனும பகுபராக்கிரமா சுக்ஞான வித்து பாலிசன்ன ஜீவரோத்தமா. வீரம் மிகுந்த, அதாவது இந்த பாட்டு தான் சொன்னேன் நான். முதல்ல அனுமனை போற்றி ஆரம்பிப்பார்கள். பிறகு முதல் பத்தி அனுமனை போற்றி இருக்கும், இரண்டாவது பத்தி பீமசேன தேவர் சொல்லப்படுகிற பீமசேன மகாராஜனை பற்றி இருக்கும், மூன்றாவது பத்தி மத்வாச்சாரியரை பற்றி இருக்கும். ஸோ இது அது போல ஆரம்பிக்கிறார். வீர ஹனும பகு பராக்கிரமா, மிகவும் பராக்கிரமம் மிகுந்த வீர ஹனுமனே என்ன செய்யணும் நீ எனக்கு? சுக்ஞான வித்து பாலிசன்ன ஜீவரோத்தமா, அதாவது ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா. இவர் தான் அனுமன் தான் ஜீவோத்தமன், ஜீவன்களிலே உத்தமானவர். அதனாலதான் அவர் என்ன கேட்கிறார், பாலிசன்ன ஜீவரோத்தமா, என்னை காப்பாற்றப்பா, எனக்கு அருள் புரியப்பா, ஜீவன்களிலே உத்தமமான வாயு பகவானே, இந்த முக்கிய பிராண தேவரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹனுமனை அவர் வேண்டிக் கொள்கிறார். இதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். இந்த சரணத்துல வந்து அவர் ஹனுமனை பற்றி சொல்கிறார். ராமதூதன் எனிசிக்கொண்டே, நீ உன்னை ராமதூதனாக எண்ணிக்கொண்டாய், நீ ராமதூதனாக பணிபுரிந்தாய். நீ ராட்சசர வனவல்ல கித்து பந்தே, என்ன பண்ண, அந்த இலங்கைக்கு போய் இந்த ராட்சசருடைய அசோக வனம் இருக்கிறதுலே அதெல்லாம் பீத்து எறிந்து நாசமாக்கி வந்தாய். அப்புறம் என்ன பண்ண நீ இலங்கையில ஜானகிக முத்திரையித்து ஜகதற்கெல்லாம் அருஷவித்து, அந்த ஜானகி இருக்கிறார் இல்லையா, அனுமனுடைய இது ஸ்ரீராமனுடைய மனைவியான ஜானகி இருக்கிறாள், சீதா பிராட்டி இருக்கிறாள், அவர்களுக்கு என்ன பண்ண நீ முத்திரை ராமபுரானுடைய அந்த மோதிரத்தை, முத்திரை மோதிரத்தை கொடுத்தாய். முத்திரையித்து ஜெகதிக்கெல்லாம் ஹர்ஷவித்து, உலகத்துக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொண்டு வந்த அது அந்த உலக மாதையான அந்த சீதா பிராட்டியார் மகிழ்ந்த போது உலகமே மகிழ்ந்தது அப்படின்றாரு. ஜெகதிக்கெல்லாம் ஹர்ஷவித்து, ஹர்ஷன மகிழ்ச்சியை கொடுத்து, சூடாமணியை ராமகித்து, அந்த சீதையை கொடுத்த சூடாமணி இருக்கிறது இல்லையா, அந்த சூடாமணியை ராமனுக்கு கொண்டு கொடுத்து லோகக்கெல்லாம் முத்தெனிசி மெரவே, இந்த உலகத்துக்கெல்லாம் அழகானவன் என்று சொல்லிக்கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஹனுமனே, வீரபராக்கிரமனே அப்படின்னு பாடுகிறார். அதாவது அனுமன் என்பவர் ரொம்ப அழகாக இருப்பார். அதனாலதான் அந்த காண்டத்துக்கு பேர சுந்தர காண்டம்னு பேர் வந்தது. சுந்தரர் அவர், சுந்தரமூர்த்தி அவர். அதனாலதான் முத்தெனிசி அப்படின்னா முத்துன்னா அழகு என்று இன்னும்படியாக வலம் வந்த என்னுடைய வீர ஹனுமனே அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். இங்க வந்து இவர் என்ன பண்றாரு, பீமசேன தேவர் என்ன சொல்றாரு, பீமசேன மகாராஜனுடைய பராக்கிரமங்களை சொல்கிறார். கோபி சுதன பாத பூஜிசி. கோபி சுதா அப்படின்னாக்கா இங்க அந்த யசோதையின், அந்த அவதான கோபிக்கே தானே யசோதை, யசோதையின் மகனான அந்த கிருஷ்ணனின் பாதங்களை பூஜித்து அவருடைய அந்த அவதாரத்துல என்ன பண்ணுகிறார், அனுமன் அவதாரத்திலே அனுமனாக அவதாரம் இருக்கும்போது ராமனை பூஜிக்கிறார். பீமசேன தேவராக அவதாரம் இருக்கும்போது கிருஷ்ணனை பூஜிக்கிறார். அப்புறம் மத்வராக இருக்கும்போது அந்த வேதவியாசரை அவரும் வேதவியாசரும் பகவானுடைய ஒரு அவதாரம் தான், அவரை பூஜிக்கிறார். சோ இங்க என்ன பண்றாரு அவரு, கிருஷ்ணனை பூஜித்து கதையை தரிசி, கதையை ஏந்தி கொண்டு பகாசுரனை சம்ஹரிசதே, பகாசுரன் என்னும் அரக்கனை நீ சம்ஹாரம் செய்தாய். திரௌபதிய முறையை கேளி, திரௌபதியை சொன்ன வேண்டுகோளை ஏற்று அவரை துன்புறுத்துகிறான் இல்லையா கீச்சகன் என்னும் அரக்கன், அவனை என்ன பண்ணுகிறார், மத்தே கீச்சகனன்னு கொந்து, அந்த கீச்சகனை கொன்று பீமனம்ப நாமதரிசி, பீமசேனன் என்கிற நாமத்தை பெற்று சங்கிராம தீரனாகி ஜெகதி, போர்க்கள வீரனாக இந்த உலகத்திலே நீ இருந்தாய் அப்படின்னு சொல்லி வீர ஹனும பகு பராக்கிரமா சுக்ஞான வித்து பாலிசன ஜீவரோத்தமா அப்படின்னு சொல்றாரு. இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்க வந்து என்ன பண்றாரு அவரு, மத்வாச்சாரியரை பற்றி பாடுகிறார். புரந்தர விட்டலா அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொண்டு வருகிறார். மத்வாச்சாரியருடைய சிறப்புகளை சொல்கிறார். மத்திய கேக நல்லி ஜெனிசி, மத்திய கேக பட்டர் அப்படிங்கிறது தான் வந்து மத்வாச்சாரியருடைய தந்தையார் பெயர். அவருடைய ஆக்சுவலி அவர் இயற்பெயர் என்னன்னு தெரியல. ஒரு அந்த அக்ரஹாரத்திலே இருக்கிற நெடு வீட்டிலே இருக்கின்ற ஒரு அந்தனருடைய மகன் அப்படிங்கிற மீனிங்ல தான் மத்திய கேக பட்டர் அப்படின்னு அவர் பேர் வருது. மத்திய கேக பட்டர் தான் அவருடைய தந்தையார் பெயராக நாமும் ஏற்றுக்கொள்கிறோம். ஸோ மத்திய கேக பட்டரின் மகனாக பிறந்து நீ பால்யದಲ್ಲಿ மஸ்கரிய ரூப கொண்டே. மஸ்கரிய ரூபானாக்கா கையிலே தண்டமேந்திய ரூபம். நீ இளமையான வயதிலேயே, உன் இளம் வயதிலேயே நீ என்ன செய்தாய், கையிலே தண்டமேந்திய ரூபத்தை ஏற்றுக்கொண்டாய். நீ சன்னியாசியாக மாறினார், சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்டாய். இளம் வயதிலேயே நீ சன்னியாசத்தை ஏற்றுக்கொண்டாய், சன்னியாசி ரூபத்தை ஏற்றுக்கொண்டாய். சத்தியவதிய சுத்தன பஜிசி, சத்தியவதியின் மகன் யாரு? அந்த வியாதவியாசர் இல்லையா? சத்தியவதியின் மகன் தானே அவரு. சோ சத்தியவதியின் மகனான அந்த வியாதவியாசனை இந்த ஒரு அவதாரத்திலே அவர் யாரை, அந்த விஷ்ணுவோட அவதாரமான வியாதவியாசர் விஷ்ணுவோட அவதாரம் தான் இல்லையா? சோ வியாதவியாசரின் அவதாரமான இந்த விஷ்ணுவோட அவதாரமான இந்த வியாதவியாசரை பஜிசி, அவரை வணங்கி அவருடைய சம்முகதி பாஷ்யமாடி, அவருடைய முன்னிலையிலேயே அவருடைய அந்த ஒரு உடன் இருக்கும் பொழுதே பாஷ்யங்களை எழுதி, நிறைய பாஷ்யங்களை எழுதுறார் இல்லையா அவரு. சோ அது போல கிரந்தங்களை எழுதி சஜ்ஜனர பொறவ, இந்த நல்ல மக்களை காப்பாற்றக்கூடிய முத்து அழகான புரந்தர விட்டலான தாசா, இந்த என்னுடைய அழகான புரந்தர விசரன் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய தாசனாக இருக்கிற வீர ஹனும பகு பராக்கிரமா அப்படின்னு சொல்லி இந்த பாடல் எழுதுறார். ஸோ இந்த அனுமன் ஜெயந்தியிலே இந்த புரந்தரதாசருடைய அருமையான பாடலை பற்றி அறிந்து கொண்டோம். இந்த பாடலை நாம் இந்த அனுமன் ஜெயந்தி என்று பாடி அந்த அனுமனின் அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமன்.